வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ புது பாடத்திட்டத்தின்படி நம்ம வந்து தமிழ் டாபிக் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து இலக்கணத்தில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ இது இலக்கண டாப்பிக்கில் பிரித்தெழுதுக அண்ட் சேர்த்தெழுதுக 6th to 12th வரைக்கும் பார்த்தாச்சு. அண்ட் TNPSC previous year கொஷின்ஸில் என்னென்னலாம் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20 வீடியோக்கு மேலே நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? ஸோ அது எல்லாமே வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து சந்திப்பிழை அப்படிங்கிறது. ஸோ இது என்னன்னா ஒன்றும் இல்லை, வல்லினம் மிகுந்து வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொடுக்குறதான் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள். அப்போ ஒரு என்னது ஒரு தொடர் கொடுத்துருவாங்க, சொற்றொடர் கொடுத்துருவாங்க. அதில் வந்து வல்லினம் எந்த இடத்துல மிகுந்து வரணும், எங்கே வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கரெக்ட் பண்ணி போடணும். ஸோ அதுதான் வந்து சந்திப்பிழையில வரக்கூடிய. ஸோ சந்திப்பிழை அப்படின்னாலே வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வரக்கூடியது, மிகுந்து வராத இடம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு போடுறதான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே, அதாவது குரூப் 4லையும் சரி குரூப் 2க்கும் சரி சந்திப்பிழை இந்த டாபிக் எல்லாமே சேமாக தான் இருக்கு. ஸோ அதனால அந்த வீடியோ நம்ம இப்போ பார்க்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த ரூல்ஸ் வந்து தெரியணும். எந்தெந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்து வரும், எந்த எந்த இடத்துல மிகுந்து வராது அப்படின்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்கு. அந்த விதிகள் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால வல்லினம் மிகுந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லி. இப்ப சந்திப்பிழைன்னு எடுத்துக்கிட்டாலே அதுல உங்களுக்கு என்ன வருது, சந்திப்பிழை இப்பு வரும். ஓகேவா? ஸோ அந்த வல்லினம் மிகுந்து வருது. ஓகே, ஸோ சந்திப்பிழையை வந்து எப்படி எழுதுவோம்னா சந்திப்பிழை இப்பு வரணும், பிழை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஸோ இதுக்கு ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ரூல்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வல்லின எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒற்றெழுத்து மெய் எழுத்து தான் வரும். ஓகேவா? அது நாலே நாலு எழுத்து மட்டும்தான். க ச த ப ஓட மெய்யெழுத்தான இக்கு, இச்சு, இத்து, இப்பு இது மட்டும்தான் வல்லின எழுத்துக்களாக மிகுந்து வரக்கூடியது. வேற எந்த எழுத்துக்களுமே வராது. ஸோ இந்த 4 எழுத்துக்கள் வர்றது. அப்ப இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு எப்படி வரும் அப்படின்னா, இப்ப ரெண்டு எழுத்து ரெண்டு சொல்லு இருக்குன்னா இந்த ரெண்டாவது சொல்லோட முதல் எழுத்து கான் இருந்துச்சுன்னா இப்ப இக்கு வரணும். அதே இது சான் இருந்துச்சுன்னா இச்சு வரணும், இத்தான்னு இருந்துச்சுன்னா இத்து வரும், பான்னு இருந்துச்சுன்னா இப்பு வரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதை வச்சுதான் இந்த 4 எழுத்துக்கள் எங்கே வரும் வராதுங்கிறதுக்கான ரூல்ஸ் படிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வல்லினம் மிகும் இடங்கள் எங்கெங்கெல்லாம் வருதுன்னு சொல்லி ஒரு 13 விதிகள் இருக்கு. இது எல்லாமே நம்ம புக்கில் இருந்ததான். ஆல்ரெடி நம்ம இலக்கண பகுதியில் நம்ம இந்த பாடம்லாம் பார்த்துருக்கோம். அதில் இருக்க ரூல்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? அதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டு திரிபுகளுக்கு அடுத்து வல்லினம் மிகுந்து வரும். அதாவது அந்த பையன், அந்த புத்தகம், அந்த கவிதை, இந்த பையன், இந்த கவிதை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொருளையோ ஒருத்தரையோ சுட்டி காட்டுறதுக்கான வார்த்தைகள். அப்ப அந்த இந்த, அப்ப அந்தக்கு அப்புறம் கண்டிப்பா என்ன வரணும், மெய் எழுத்து வரணும், வல்லினம் மிகுந்து வரணும். அப்ப எப்படின்னா அடுத்த சொல்லோட முதல் எழுத்து என்ன இருக்கு, பா இருக்கு. அப்ப பானா அதோடைய மெய் எழுத்தான இப்பு மிகுந்து வரும். இங்க வந்து கானா இக்கு வரணும். ஓகேவா? ஸோ இதுதான் முதல் ரூல்ஸ். அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு திரிபுகளை அடுத்து வரும். அடுத்து எந்த என்னும் வினா திரிபை அடுத்து. அந்த இந்தங்கிறது சுட்டு திரிபு, எந்தங்கிறது வந்து வினா திரிபு. ஸோ அப்போ நீங்க படிக்கும்போது அந்த இந்த எந்த அப்படின்னு சொல்லி மூணையும் படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ எந்த திசை, இத்து வருதா? திசைன்னு தீ இருக்கிறதுனால இத்து வந்திருக்கு. அடுத்து எந்த சட்டை, இதெல்லாம் கேள்வி கேட்கறது. இது எது, எந்த பையன், எந்த ஊரு அப்படின்லாம் கேட்குறோம்ல. அப்ப எந்த ஊருங்கிறப்ப அங்க வராது. ஏன்னா க ச த ப இந்த நாலுக்குரிய மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் வரும். இப்ப சா வந்திருக்குன்னா இச்சு வந்திருக்கும், எந்த சட்டை. ஸோ இது ரெண்டாவது ரூல்ஸ். மூணாவது ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் வேற்றுமை உறுப்பாகிய ஐ வந்து வெளிப்படையா வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில இடத்துல ஐ வந்து மறைஞ்சும் வரும், வெளிப்படையாவும் வரும். வெளிப்படையா வர்ற இடத்துல மட்டும்தான் நம்ம என்ன பயன்படுத்தணும், மெய் வல்லினம் எழுத்துக்கள் வந்து பயன்படுத்தணும். ஸோ இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் நான்காம் வேற்றுமை உறுப்பு இந்த ரெண்டும் வெளிப்படையா வர்ற இடத்துல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் வேற்றுமை உறுப்புல இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, நாலாம் வேற்றுமை உறுப்பு. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்து ஐ, நான்காம் வேற்றுமை உறுப்பு என்னன்னா I all கூ இன் அப்படின்னு தானே வரும். ஸோ நாலாவது வேற்றுமை உறுப்பு கு. ஏன்னா முதல் வேற்றுமை உறுப்பும் எட்டாவது வேற்றுமை உறுப்பும் கிடையாது. ஸோ அதனால I all கு இன் அது கண் அப்படின்னு தான் வரும். ஸோ அதில் இந்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயும் கூவும் வெளிப்படையாக வர்ற இடத்துல வல்லினம் மிகும். அது எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ I அப்படிங்கிறது தலையை, தலையை எய்ய வந்து எப்படி பிரிக்கிறோம்? இ பிளஸ் ஐ சேர்ந்தா தானே ஐ எய்ங்கிறது வரும். ஸோ அப்படிங்கிறப்போ ஐங்கிறது வெளிப்படையாக இங்கே வந்திருக்கா? அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், இதுக்குரிய மெய்யெழுத்தான இக்கு வந்து சேர்ந்து வரும். அடுத்து பாடத்தை, ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு இல்லையா, அப்போ படி அப்படின்னு வரப்போ இப்பு வந்திருக்கு. ஓகே, ஸோ இது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வருது. அது இது நான்காம் வேற்றுமை உறுப்பு கூ வந்து வெளிப்படையா வர்றாரு. எனக்கு தெரியும், எனக்கு கூங்கிறது வருது. அதே மாதிரி அவனுக்கு எல்லாமே கூங்கிற நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்ததுனால அடுத்து வந்து கண்டிப்பா வல்லினம் மிகுந்து வருது. ஸோ இப்போ 4 ரூல் படிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் அந்த இந்த எந்த, அடுத்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, நான்காம் வேற்றுமை உறுப்பு. அடுத்து ஐந்தாவது இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து. ஃபர்ஸ்ட் வினையெச்சம்னா என்னன்னு தெரியணும், அப்புறம் தான் இகரத்தில் முடியுதா அப்படின்னு பார்க்கணும். வினையெச்சம்னா என்ன? ஒரு எச்ச சொல்லுக்கு அடுத்து வினைச்சொல் வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா வினை எச்சமா இருக்கும். ஓகேவா? எச்ச சொல்லுங்கிறது என்னென்ன? இப்ப பாருங்க, ஓடி அப்படிங்கிறது எச்ச சொல், இது இன்னும் முடியல. ஓகேவா? ஓடிங்கிறது இதுக்கு அடுத்து என்ன வரணும்? வினைச்சொல் வரணும். களைத்தான், களைத்தான் என்பது வினையை குறிக்கக்கூடிய வினைச்சொல். அப்ப ஒரு எச்ச சொல்லுக்கு அப்புறம் வினைச்சொல் வந்துச்சுன்னா இது வந்து வினையெச்சம். இது இகரத்தில் முடியணும். இகரத்தில் முடியணும்னா என்னன்னா இந்த எச்ச சொல்லோட கடைசி எழுத்தை பார்க்குறோம். டி இட்டு பிளஸ் ஈன்னு பிரிக்கலாமா? அப்ப எதுல முடியுது? இகரத்துல முடியுது. அதே மாதிரி டீனா இத்து பிளஸ் ஈன்னு முடியும். அப்ப ஈன்னுங்கிறது இகரத்துல முடியுது. அப்ப வினையெச்சமா இருக்கணும் இருந்து அது இகரத்துல முடிஞ்சுன்னா கண்டிப்பா என்ன வரணும்? என்ன வருது?
என்னது வினைச்சொ சாரி வல்லினம் வந்து மிகுந்து வரும். பாக்குரிய வல்லினம் இப்பு, காக்குரிய வல்லினம் இக்கு. அதே தான் சந்தி பிழை, சந்தி பிழை, பிழை. ஓகேவா? ஸோ சந்திங்கிறது எச்ச சொல்லு. இந்த எச்ச சொல்லோட கடைசி எழுத்து பார்க்குறோம், இத்தி, இத்து பிளஸ் ஈன்னு பிரியுதா? ஈங்கிறது இகரத்துல முடியுது. ஓகேவா? ஸோ அப்போ இகரத்துல முடியக்கூடிய இது வினையெச்சமா இருக்கிறதுனால கண்டிப்பா இங்க என்ன வரணும்? வல்லினம் மிகுந்து வரும். அதனால வந்து சந்தி பிழை அப்படிங்கிறத போட்டிருக்கோம். ஓகே, ஐந்தாவது ரூல் இதுதான், இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து. அடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும். இகரத்துல முடிகிறது எல்லா வினையெச்சங்களையுமே வந்து நம்ம என்ன பண்றோம், அங்க வல்லினம் மிகுந்து வருது. ஆனா உகரத்துல முடிகிற இடத்துல வினையெச்சமா இருந்துச்சுன்னா அது வன்தொடர் குற்றியலுகரமா இருந்தா மட்டும்தான் வல்லினம் மிகும். அதென்ன வன்தொடர்? வன்தொடர்ங்கிறது கசட தபர வல்லின எழுத்துக்கள், கசட தபர. அதோட குற்றியலுகரம்ங்கிறப்போ குசுடு துபுரு, கு சு டு து பு ரு. ஸோ இந்த சொற்கள் மட்டும், இந்த எழுத்துக்கள் மட்டும் வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து என்ன பண்ணணும், அதுவும் உகரத்துல முடியும். கண்டிப்பா இது உகரத்துல தான் முடியும். கூங்கிறது இக்கு பிளஸ் உ, சூங்கிறது இச்சு பிளஸ் உ, அடுத்து டூங்கிறது இட்டு பிளஸ் உ, தூங்கிறது இத்து பிளஸ் உ, பூங்கிறது இப்பு பிளஸ் உ, ரூங்கிறது இரு பிளஸ் உ. இது எல்லாமே உகரத்துல முடியக்கூடியதான். அப்ப உகரத்துல முடிகிற வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமா இருந்தா மட்டும், நான் சொன்ன இந்த கு சு டு து பூ ரு இது மட்டும் இருந்தா மட்டும்தான் அங்க வந்து வல்லினம் மிகுந்து. இப்ப பாருங்க, பெற்று ரூங்கிறது வருதா? ரூ இதுல இருக்கா? எஸ், பெற்று கொண்டேன் அப்படிங்கிறது வினையெச்சம். ஓகேவா? அது வந்து ரூங்கிறதுல முடியுது. அப்ப இது வன்தொடர் குற்றியலுகரம், கண்டிப்பா இங்க என்ன வரணும்? வல்லினம் மிகுந்து வரணும். அதே மாதிரி படித்து, தூ வருதா? படித்து பார்த்தால் அப்படிங்கிறது வினையெச்சம். அப்ப பார்த்தால் என்பது வினைச்சொல். ஸோ அதை வச்சு வினையெச்சம் சொல்றோம். அண்ட் இப்போ வந்து கண்டிப்பா மிகுந்து வரும். அவ்வளவுதான், ஆறாவது ரூல் பார்த்தாச்சு. ஏழாவது ரூல் வந்து எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வர்ற இடத்துல அதுல வல்லினம் மிகுந்து வரும். இப்ப பாத்தீங்கன்னா எதிர்மறைன்னா என்ன? இல்ல, செல்லாது, வராது, அந்த மாதிரி நெகட்டிவா சொல்றது. ஓகேவா? இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நெகட்டிவா சொல்றது. அந்த மாதிரி ஈறு வரக்கூடிய எதிர்மறை பெயரெச்சத்தோட ஈறு கெட்டு இருக்கணும். ஈறு கெட்டு இருக்குன்னா கடைசி அந்த எழுத்து வந்து வராம இருக்கணும். இப்ப பாருங்க, செல்லா காசுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இதோட உண்மையான சொல் எதுன்னு பாத்தீங்கன்னா செல்லாத காசுன்னு தானே வரும். செல்லாதன்னு வரணும், செல்லாத காசு அப்படின்னு தான் வரணும். ஆனா என்ன ஆயிருக்கு ஆக்சுவலா இது வந்து செல்லா அப்படிங்கிறது, செல்லாதங்கிறது எதிர்மறை.
ஓகேவா? ஸோ எதிர்மறை இது வந்து என்ன பெயரெச்சம்? ஏன்னா காசுங்கிறது ஒரு பொருளோட பெயர், அப்ப இது பெயரெச்சத்துல வருது. ஓகே, அதெல்லாம் கரெக்டு. அது எதிர்மறையா இருக்கு. ஸோ அப்ப இது எதிர்மறை பெயரெச்சம். இங்க என்ன பார்க்கணும்னா ஈறு கெட்டிருக்கான்னு பார்க்கணும். எஸ், ஈருங்கிறது என்னது? இதோட கடைசி எழுத்து. இந்த தாய் இல்லாம தான் செல்லா காசுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வர்றப்போ இக்கு வந்து கண்டிப்பா வரணும். அதே மாதிரிதான் எழுதா பாடல். இது எப்படி எழுதலாம்? எழுதாத பாடல்னு எழுதலாமா? அப்ப இந்த ஈறு வந்து கெட்டு போயிருக்கு. அதே மாதிரி எதிர்மறையா வந்திருக்கு, பெயரெச்சமா இருக்கு, எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இங்க என்ன வரணும்? இப்புங்கிற வல்லினம் மிகுந்து வரணும். ஸோ எழுதா பாடல். புரிஞ்சா ஏழாவது ரூலு. அடுத்து எட்டாவது ரூலுக்கு போகலாம். ஓமை தொகை. ஓமை தொகைனா என்ன? போலங்கிற ஓம உருவு மறைஞ்சு வரும். இப்ப மலர் பாதம்னா மலர் போன்ற பாதம், தாய்மொழினா தாய் போன்ற தமிழ். ஸோ இதெல்லாம் வந்து ஓமை தொகை. ஸோ ஓமை தொகையில கண்டிப்பா என்ன வரணும்? அதோட வல்லினம் மிகுந்து வரணும். ஸோ அப்போ பாதத்துக்கான வல்லின எழுத்து இப்பு, தாக்கான வல்லின எழுத்து இத்து. ஸோ மலர் பாதம் தாய் தமிழ். ஸோ ஓமை தொகையில வரணும். அடுத்து உருவகத்துல வரணும். உருவகம்னா என்ன? இந்த ஓமை தொகையோட அப்படி வேர்ட்ஸை வந்து மாத்தி போறது. இப்போ மலர் பாதம்னா பாத மலர் அப்படின்னு போடணும். அதே மாதிரி தாய்மொழினா தமிழ் தாய் அப்படின்னு போடணும். ஓகேவா? ஸோ உருவகம் ஓமை தொகையில என்ன டிஃப்ரென்ஸ்னா அது இடம் மாறி இருக்கும். இப்போ தமிழ் தாய் அப்படின்னு தாய் தமிழ் அப்படிங்கிறத அப்படியே திருப்பி போட்டோம்னா தமிழ் தாய். தமிழ் தாய்ங்கிறது என்ன பண்ணுது? உருவகத்துல வரக்கூடியது. அதாவது ஓமை உறுப்பு பின்னாடியும், சாரி ஓமை வந்து பின்னாடியும் உருவகம் வந்து முன்னாடியும் வர்ற இடம் தான் உருவகம் அப்படிங்கிற இதுல வருது. ஸோ அதே மாதிரிதான் வாய்ப்பவளம். பவள வாயின்னு தான் சொல்லுவாங்க, பவள வாயின்னு தான் வரும். ஆனா இங்க என்ன வருது? வாய்ப்பவளம்னு வருது. அப்ப கண்டிப்பா இங்க என்ன வருது? வல்லினம் மிகுந்து வருது. அப்போ ஓமை தொகை உருவகம் ரெண்டுலையுமே வல்லினம் மிகுந்து வரும். ஸோ 10வது ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணு பெயர். எண்ணு பெயர்னா என்ன? நம்பர்ஸோட பேரு. அதுலேயும் மெயினாக ரெண்டே ரெண்டு எண்ணு பேர்ல மட்டும்தான் வருது. 8 10 இந்த ரெண்டு நம்பர் பேர்ல மட்டும்தான் வல்லினம் மிகுந்து வரும். 8 புத்தகம், 8 தொகை. நம்ம தமிழ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? 8 தொகை எப்படி படிச்சிருக்கோம்? 8 தொகை. 10 காசு, 10 பாடல். நம்ம தமிழ்ல பார்த்தோம்னா தமிழ் புத்தகம் 10 பாடல். கண்டிப்பா அதுல எல்லாம் என்ன ஆகுது? வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. ஸோ 8 10க்கு மட்டும்தான் நம்பர்ஸ்ல வல்லினம் மிகுந்து வரும். 10வது ரூல். அடுத்து 11வது ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய சொற்களுக்கு அடுத்து அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். ஸோ அப்படி இப்படி எப்படிங்கிற வார்த்தைக்கு அப்புறம் கண்டிப்பா வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து திசை பெயர்கள். வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு வடமேற்கு வடதெற்கு கிழக்கு அந்த தென்மேற்கு அந்த மாதிரி இருக்க சொல்லக்கூடிய 8 எனது 8 திசை பெயர்களுக்கு அடுத்தும் கண்டிப்பாக என்ன பண்ணும், எல்லா திசை பெயர்களுக்கு அடுத்துமே வல்லினம் மிகுந்து வரும். கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, அந்த மாதிரி. அடுத்து 13வது ரூல், கடைசி ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து மகரமை அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். அதாவது மகரமெய்யில் முடியும், மகரம்னா என்ன, மா, அதோட மெய் எழுத்துனா இம்மு. ஸோ இந்த இம்முல முடியக்கூடிய சொல்லு அடுத்து கண்டிப்பா வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகுந்து வரும். ஆனா அப்படி மிகுந்து வர்றப்போ இந்த இம்மை எடுத்துடணும், மெய் அழிஞ்சிட்டு தான் அதுக்கான வல்லின எழுத்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா புரியும். ஆக்சுவலா மரம் பிளஸ் சட்டகம் அப்படின்னா மரம் சட்டகம் தானே வருது. ஸோ இம்முங்கிறது மகர மெய். இந்த மகர மெய் வர்ற இடத்துல கண்டிப்பா இச்சு வரணும். ஆனா இந்த இம்முங்கிறத எடுத்துட்டு தான் இச்சு போடணும். ஸோ மரச்சட்டம் அப்படின்னு தான் எழுதணும், இம்மு வரக்கூடாது. இது ஒரு ரூல். அதே மாதிரி வட்டம் கூட்டல் பாறையில இம்மு எடுத்துட்டு பாறைக்கான இப்பு போட்டுட்டு வட்டப்பாறை அப்படின்னு தான் போடணும். ஸோ இதுதான் வந்து ரூல். மொத்தம் 13 ரூல் இருக்கு. இந்த 13 ரூலும் தெரிஞ்சா கண்டிப்பா எந்த இடத்துல வல்லினம் மிகும் மிகாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ என்ன ரூலை பார்த்துட்டு அடுத்து வல்லினம் மிகாத இடங்களுக்கான ரூலை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இந்த சுட்டுத்திரிப்பு, அதே மாதிரி எந்தங்கிறது வினா திரிப்பு, இது மூணுக்கு அடுத்தும் கண்டிப்பா வல்லினம் மிகும். அடுத்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, நான்காம் வேற்றுமை உறுப்பு, ஐ கு, இது வெளிப்படையா வரணும், மறைஞ்சு வர்றதை நம்ம எடுக்கக்கூடாது, வெளிப்படையா வந்திருக்கணும். அடுத்து ஐந்தாவது ரூல் வந்து இகரத்துல முடியக்கூடிய வினையெச்சத்தை அடுத்து, அதே இது உகரத்துல முடியக்கூடிய வினையெச்சமா இருந்தா அது வன்தொடர் குற்றியலுகரமா இருந்தா மட்டும்தான். வன்தொடர் குற்றியலுகரம்னா குசுடு துபுரு, இந்த வார்த்தைகள் மட்டும், இந்த சொல் மட்டும் இருந்தாதான், சாரி இந்த எழுத்துக்கள் மட்டும் இருந்தாதான் உகரத்துல முடியக்கூடிய வினையெச்சங்களுக்கு வல்லினம் மிகும். அடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுல வல்லினம் மிகும். அடுத்து ஓமை தொகை உருவகம், இது ரெண்டுலையும் வல்லினம் மிகும். எண்கள் பெயர்ல வந்து 8 10 இது ரெண்டுல மட்டும்தான் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து அப்படி இப்படி எப்படி இந்த சொல்லுக்கு அப்புறம் கண்டிப்பா வல்லினம் மிகுந்து வரும். திசை பெயர்கள் எல்லா திசை பெயருக்கும் அடுத்தும் வல்லினம் மிகுந்து வரும். கடைசி 13வது ரூல் என்னன்னா மகர மெய்யில முடியக்கூடிய சொல்லுக்கு அடுத்து வல்லினம் மிகும். ஆனா அந்த மகர மெய் வந்து அழிந்துட்டு தான் அந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த 13 ரூல்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள் எது அப்படிங்கிறது ஈஸியா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அடுத்து மிகா இடங்கள். மிகா இடங்கள்ல 8 8 ரூலு. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒண்ணு வல்லினம் மிகும் இடங்களை ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க, இல்லைன்னா மிகா இடங்களை ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. நீங்க கேட்டீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள் அந்த 13 ரூலை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த லைன்ல ஒரு லைன் கொடுத்துருக்காங்கன்னா அதுல எந்த இடத்துல மிகும் அப்படிங்கறத நமக்கு ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுன்னா அப்ப இந்த இடத்துல வராதுங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடலாமா?
அதான் ஸோ நான் ரெண்டுமே உங்களுக்கு ரூல் சொல்லிடுறேன், பட் நீங்கள் படிக்கும்போது ஏதாவது ஒன்று ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ மிகா இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எழுவாய் சொற்களை அடுத்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா இக்கு இச்சு இத்து இப்பு மட்டும்தான் வல்லினம் மிகுந்து வர்றதுல. அண்ட் அது எந்தெந்த இடத்துலலாம் வராது. ஃபர்ஸ்ட் எழுவாய் சொற்களை அடுத்து மிகாது. எழுவாய்ங்கிறது முதல்ல வரக்கூடியது, அந்த பெயர் சொல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது தம்பி படித்தான் தான் வரணும், தம்பி படித்தான் வரக்கூடாது, இப்போ வரக்கூடாது. யானை யானை பிளிறியதுன்னா யானை பிளிறியது தனித்தனியாக தான் எழுதணும். அடுத்து அது இது எது, இந்த சொற்களுக்கு அப்புறம் கண்டிப்பா வல்லினம் வராது. நம்ம அங்க பார்த்தோம்ல அந்த இந்த எந்த அப்படி இப்படி எப்படி அதுலலாம் வந்துச்சு, பட் அது இது எதுல வராது. அடுத்து பெயரச்சம் எதிர்மறை பெயரச்சம் ஆகியவற்றை அடுத்து வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இங்க பார்த்தோம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்துல மட்டும்தான் வரும் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி வினையச்சமா இருந்துச்சு அப்படின்னா, வினையச்சமா இருந்துச்சுன்னா இகரத்துல முடியணும். இன்னொன்று வினையச்சமா இருந்துச்சுன்னா உகரத்துல முடிஞ்சுச்சுன்னா வன்தொடர் குற்றியல் உகரமா இருக்கும். அதுதான் பார்த்தோம். பட் இங்க பெயரச்சத்துல வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பெயரச்சமா இருக்கட்டும் எதிர்மறை பெயரச்சமா இருக்கட்டும் வராது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்துல மட்டும்தான் வரும். இதை மட்டும் நல்லா டிஃபரன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எழுதிய பாடல், எழுதாத பாடல். எழுதாத பாடல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஸோ எழுதாத பாடல்ங்கிறது எதிர்மறை பெயரச்சம் தான். ஆனா இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் கிடையாது. எழுதா பாடல் மட்டும்தான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ எழுதாத பாடல் அப்படின்னு கொடுக்குறப்ப இங்க வராது. எழுதிய பாடல்ங்கிறது பெயரெச்சம், இங்கேயும் வராது. அடுத்து இங்க பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உறுப்ப, அதாவது ஐ, அது மறைந்து வரும் இடங்களில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வேற்றுமை தொகையா மாறிடும். ஸோ மறைஞ்சு வர்ற இடத்துல இப்ப இலை பறித்தேன்னா இலையை பறித்தேன்னு தானே வரணும் நார்மலா அந்த லைனு. ஆனா ஐ என்ன ஆயிருக்கு, மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி மறைஞ்சு வந்த இடத்துல வராது. காய் தின்றேன்னா காயை தின்றேன்னு தான் வரும். இப்ப ஐங்கிறது மறைந்து வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துலயும் வராது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இரண்டாம் வேற்றுமை உறுப்போ நான்காம் வேற்றுமை உறுப்போ வெளிப்படையா வந்தா மட்டும்தான் வல்லினம் மிகும் அப்படின்னு. ஸோ அப்ப இதுல வராது. அடுத்து வினைத்தொகை உம்மை தொகையில வராது. ஏற்கனவே பார்த்தோம், உவமை தொகையிலையும் அதே மாதிரி உருவகத்திலையும் மட்டும்தான் வரும்னு. ஸோ வினைத்தொகையில வராது. வினைத்தொகைன்னா என்ன? எழுது பொருள், எழுது பொருள். அடுத்து சுடுசோறு, இதெல்லாம் வந்து வினைத்தொகை, இதுல வராது. உம்மை தொகைனா தாயும் தந்தையும். இப்ப தாய் தந்தைனா தாயும் தந்தையும் அப்படிங்கிறது, உம்முங்கிறது மறைஞ்சு வர்றது. ஸோ தாயும் தந்தையும். வெற்றிலை பாக்குனா வெற்றிலையும் பாக்கும். ஸோ இதுல இது வந்து உம்மை தொகை, இதுல வராது. அடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தா அங்க வராது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், உகரத்துல முடியக்கூடிய வினையெச்சம் கண்டிப்பா வன்தொடர் குற்றியலுகரமா இருந்தா மட்டும்தான் வரும்னு. ஸோ அதுல மத்த இருக்கக்கூடிய மென்தொடராவோ இடைத்தொடராவோ இருந்தால் அங்கே வராது, அது ஆப்வியஸாக வராது. இதில் பார்த்தீங்கன்னா மென்தொடர் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தின்று தீர்த்தான் ரூங்கிறது வந்து குற்றியலுகரம் தான். ஆனால் அதுக்கு முதல்ல உள்ள சொல்லு பாருங்க, இன்னு. இன்னுங்கிறது எதுல வரும்? எரல வழ இதுல வரும், எங்கன்னா நம்ம நேல வரும். ஓகேவா? ஸோ எங்கன்னா நம்மங்கிறது மென்தொடர். அப்ப மெல்லின எழுத்து வந்திருக்கு. ஓகேவா? ஸோ மென்தொடர் குற்றியலுகரம் இது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ நான் இங்கே சொல்லும் போது மறந்துட்டேன் ஒரு இதை, என்னன்னா வன் தொடர் குற்றியலுகரம்ங்கிறது இது வந்து ரூங்கிறது குற்றியலுகர சொல்லு, இரு பிளஸ் ஊ. அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து பார்த்தீங்கன்னா அது என்னது? வன் தொடராக தான் இருக்கும். அதாவது கசட தபரல வரக்கூடிய அந்த இதுக்கான மெய்யெழுத்தான வன் தொடராக தான் இருக்கும். ஸோ அதை வச்சு தான் இந்த ரெண்டு எழுத்தை வச்சு தான் வன் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு எழுத்தையும் செக் பண்ணணும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இன் பிளஸ் ரூ, இன் பிளஸ் ரூங்கிறது வந்து இன்னுங்கிறது வன் தொடர், சாரி மென் தொடர், ரூங்கிறது குற்றியலுகர சொல்ல, இரு பிளஸ் உகரத்துல முடியுது. அப்ப இது வந்து எந்தது? மென் தொடர் குற்றியலுகர சொல்லா இருக்குது. அப்ப இங்க வராது. அதே மாதிரி செய்து ஈ, ஈ வந்து எதுல வரும்? எரல வழழ அப்படிங்கிறது இடைத்தொடர் குற்றியலுகரத்துல வரக்கூடியது. அப்ப தூங்குறது வந்து உகரத்துல முடியுது, ஈங்கிறது வந்து இடைத்தொடராயிருக்கு, இடையினம் சொல்லாயிருக்கு, சாரி இடையின எழுத்தா இருக்கு. அப்ப இது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம், அப்ப இங்க வராது. ஓகேவா? ஸோ வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் போது கடைசி இருக்கக்கூடிய ரெண்டு எழுத்துக்களையும் நம்ம செக் பண்ணணும். அதை நான் அதுல சொல்ல மறந்துட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அப்படி இப்படி எப்படி இந்த மூணை தவிர மற்ற எந்த சொல்லு பிற சொற்கள்ல அடுத்து வர, அதாவது தவிர படி அப்படின்னு சொல்லக்கூடிய முடியும் பிற சொற்களை அடுத்து வராது. எழுதும்படி பாடும்படி அப்படிங்கன்னா அதுக்கு அடுத்து கண்டிப்பா வல்லினம் வராது. ஸோ அப்படி இப்படி எப்படிலாம் வரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த 8 ரூல்ஸு. இந்த ரூல்ஸில் தான் வந்து என்னது வராது. நான் சொன்ன மாதிரி எது வரும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எது வருங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். இந்தந்த இடத்துல கண்டிப்பாக வருங்கிறத நம்மளால் அடித்து சொல்ல முடியும். நமக்கு வந்து ஒரு தொடர் தான் கொடுத்துருப்பாங்க, ஒரு சொற்றொடர் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த தொடரில் எங்கே வரும் வராதுன்னு தான் வந்து கொஷினில் இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ரூல்ஸை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா தான் அடுத்து நம்ம அது எந்த இடத்துல பிழை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ரூல்ஸ் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம புக்ஸில் இந்த டாப்பிக்கு பின்னாடி புக்கில் கொடுத்துருப்பாங்களே புக் பேக் கொஷின், அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் TNPSC கொஷின்ஸில் என்னென்ன மாதிரி இதில் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டினியூஷன் புரியும். ஸோ இதில் ஏதாவது டவுட்டு இல்லை வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.